உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த காலங்களிலே எங்களுடைய பாராளுமன்ற தேர்தல் நடந்து எங்களுடைய கட்சி தோத்ததன் பின்னர் நாங்கள் அமைதியாகத்தான் பார்த்து கொண்டிருந்திருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய முழு நடவடிக்கைகளையும் நாங்கள் அமைதியான முறையிலே செய்து கொண்டிருந்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஐக்கிய தேசிய கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே 2020ஆம் ஆண்டு படு தோல்வியை அடைந்திருக்கின்றது. எந்த ஒரு மாவட்டத்திலேயும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வெல்லாத ஒரு வரலாறு தான் இந்த போன பாராளுமன்ற தேர்தலிலே நடந்திருக்கின்றது. உங்களுக்கு நன்றாக தெரியும். என்னுடைய கட்சி தலைவரும் இன்றைய ஜனாதிபதியுமாகிய கௌரவ ranil wickramasinghe அவர்கள், உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு 5,07,000 வாக்குகளை பெற்றவர். ஆனால் 2020ஆம் ஆண்டு ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு போக முடியாத ஒரு நிலையை அந்த நேரம் அந்த சந்தர்ப்பம் எங்களை கொண்டு வந்திருக்கின்றது. அது உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் எங்களுடைய கொரோனா பிரச்சனை காரணமாக எங்களுடைய கட்சிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததன் காரணமாக நாங்கள் ஒன்றிணையாம சில எங்களிடம் இருந்து பிரிந்து போன காரணத்தினால் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அப்படி இருந்திருந்தாலும் நானும் என்னுடைய கட்சி தலைவரும் எங்களோட சேர்ந்த ஒரு குழுவினரும் எங்களுடைய கட்சியை விட்டு நாங்கள் வெளியில செல்லவில்லை. எங்களுக்கு பதவி பட்டம் பணம் இல்லை. எங்களுடைய கௌரவம், எங்களுடைய நாட்டு மக்கள், எங்களுடைய குடும்பம் சீராக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று என்னுடைய கட்சி தலைவர் இன்று இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கின்றார். உண்மையிலேயே நான் வரவேற்கின்றேன், பெருமைப்படுகின்றேன். இன்று ஒரு படித்த ஒரு தலைவர் இந்த நாட்டில 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். ஒரு தலைவரை தெரிவு செய்ய முடியாத நிலை இந்த 225 பேருக்குள்ளே இருந்திருக்கின்றது. இப்படி பார்க்கும்போது ஆசியாவிலே ஒரு தலைவராக சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே, இது என்னுடைய முதலாவது பேச்சு. அவர் ஜனாதிபதி ஆனதன் பின்னர் நான் எந்த ஒரு ஊடகத்திலுமே செல்லவில்லை. அவருக்கு நான் இந்த இடத்திலே உண்மையிலேயே வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். ஏன்னு சொன்னால் 5% வாக்குல தான் தேசிய பட்டியலிலே பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார். இந்த 25 மாவட்டத்திலேயும் அளித்த வாக்குகளால் தான் அவர் சென்றிருக்கின்றார். ஆனால் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே நீங்க அளித்த வாக்குகள் பிழையான இடங்களில் சென்றபடியால் தான் பிழையான தலைவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஜே.ஆர். ஜெயவர்தனா காலத்திலேயே அந்த ஸ்ரீமாவோ பன்னர் இருந்த காலத்திலே அவையால் ஆட்சியை கொண்டு போக முடியாத நேரத்தில் ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் அந்த ஆட்சியை கைப்பற்றி அவர் அந்த நேரத்தில் நாட்டை கொண்டு சென்றார். அதே போல உங்களுக்கு தெரியும், சந்திரிகா அம்மையார் அவ இருந்த காலத்துல கூடி அந்த அதாவது இந்த நாட்டை கொண்டு செல்ல முடியாத காரணத்தினால எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ஒராம் ஆண்டிலே வந்து ஒரு ஆட்சியை கைப்பற்றி நாங்கள் இந்த நாட்டை கொண்டு சென்றிருக்கின்றோம். அதற்கு பின்னர் உங்களுக்கு தெரியும், மைத்ரிபால சிறிசேன அவர்களை நாங்கள் ஜனாதிபதி ஆக்கினோம். 2018ஆம் ஆண்டு என்ன செய்தார் அவர்? ஒரு அதாவது 19வது திருத்த சட்டத்திலே அதாவது கையெழுத்தை விட்டுவிட்டு மாற்று எதிர்கட்சியில் இருந்தவர்களுக்கு நாட்டை பாரம் கொடுத்தார். கடைசியில் என்ன நடந்தது? எங்களுடைய ஜனாதிபதி பிரதமராக இருந்த காலத்திலே நாங்கள் 55 நாள் நாங்கள் போராடி கொண்டிருந்தோம். உங்களுக்கு தெரியும் படிவா நாங்கள் அதை கைப்பற்றினோம். ஏன் படிச்ச ஒரு மூளை இருந்தபடியால் தான் இவ்வளத்தையும் செய்யக்கூடிய மாதிரி இருந்திருக்கின்றது. அதே போல உங்களுக்கு தெரியும், கோட்டபாய ராஜபக்ச அவர்களை கொண்டு வந்தீர்கள், பெரும்பான்மை வாக்குகளால கொண்டு வந்தீர்கள். கடைசியா நாடு எங்க போயிருக்கின்றது? அது சோமாலியாவாகத்தான் போயிருக்கின்றது. அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், டெம்பிள் ஹில்ஸ்ல கூட்டம் நடந்த வேளையில் என்னுடைய கட்சி தலைவரும் இன்றைய ஜனாதிபதியும் அந்த நேரத்திலே அந்த ஜனாதிபதிக்கு அட்வைஸ் கொடுத்திருந்தார், நீங்கள் அதாவது கொரோனாக்கான வேக்சினை நீங்கள் செய்யுங்கள், இந்த பாராளுமன்ற தேர்தலை பின்னுக்கு போடுவோம் என்று. அதை சொல்லு கேட்கல. அந்த நேரம் அதை கேட்டு செய்திருந்தால் இந்த கொரோனாவாக இருந்தாலும் பெரிய வீழ்ச்சி எங்களுக்கு வந்திருக்காது பொருளாதாரத்தில். அந்த கட்டத்திலேயும் என்ன நடந்தது? அவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்ற தேர்தலை நடத்தி பெரும்பான்மை எடுத்து தாங்கள் ஆட்சி அமைக்கணும் என்று அதுவும் நடந்துச்சு. ஆனால் அவையால இந்த அரசாங்கத்தை கொண்டு போகவே முடியாது. உங்களுக்கு தெரியும், அதாவது மஹிந்த ராஜபக்ச இருந்த காலத்திலே தோல்விவிட்டது, கோத்தபாய ராஜபக்ச இருந்த காலத்திலே தோல்விட்டு, சந்திரிகாந்த காலத்திலே தோல்விவிட்டு, ஸ்ரீமாண்ட காலத்திலே தோல்விட்டு, இந்த எங்களுடைய கட்சி தலைவர் உண்மையிலே தெரியும், அவர் கிட்டத்தட்ட 47 வருஷம் அரசியலில் இருக்கின்றார். ஆகையால அனுபவ ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் ஆசியாவிலே ஒரு சிறந்து விளங்குகின்ற ஒரு தலைவர். இன்று அவர் என்று உங்களுக்கு அமைதியான முறையிலே வந்து எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் அமைதியான முறையிலே இந்த நாட்டு மக்களுக்கு எது எது தேவை எது எது செய்யணும் என்று சரியான முறையிலே வழி நடத்துகின்றார். டட்லி சேனநாயக்க காலத்திலே வழங்கப்பட்ட இந்த உறுதி பத்திரம், அதாவது இந்த மக்களுக்கு அரசாங்க காணிகள், இன்று எங்களுடைய ஜனாதிபதியாலே நிரந்தரமான உறுதி பத்திரமாக இது வழங்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இவ்வளவு காலமும் பொறுமையாக இருந்த காரணத்தினால் தான் இது இன்றைக்கு உங்களுக்கு உறுதி பத்திரமாகவே எங்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஆகையால் இதே போல எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம், பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம், மாகாண சபை தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம், அதே போல பிரதேச சபை தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். நீங்கள் சிறந்த ஒரு தலைவரை இந்த நாட்டில தெரிவு செய்வதன் மூலம் நாங்கள் இதை ஒரு சிறந்த நாடாகவும் எதிர்காலத்தில் அபிவிருத்தி அடைந்த நாடாகவும் கொண்டு வரலாம். இதுக்கு உங்களுடைய வடக்கு கிழக்கு மலையம் மூன்று இடங்களிலும் இருந்து எங்களுடைய அந்த சிறுபான்மையின மக்கள் எந்த தலைவரை எங்களுடைய தலைவர் கொண்டு வராரோ அல்லது இந்த நாட்டுக்கு உகந்த தலைவர் இனி எது யார் வரப்போகின்றோமோ அதை நீங்க முடிவெடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் முட்டாள்தனமாக பல பல கதைகள் போகின்றன. உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி, மஹிந்த ராஜபக்ச ranil wickramasinghe அவர்கள் ஜனாதிபதி, அதுக்காக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதி, இப்படி எத்தனையோ ஜனாதிபதிகள் வருகிறோம். இதுக்கு முன்னால் எத்தனை புது ஜனாதிபதிகள் வரப்போயினுமோ தெரியாது. ஆகையால் இது இந்த உங்களுடைய நாங்கள் இந்த இடத்திலே பேச வேண்டிய உண்மையா பெருமதியான ஒரு நாங்கள் பேச்சாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் 2005ஆம் ஆண்டு நாங்கள் வடக்கில் வாக்களிக்காத காரணத்தினால 1,50,000 வாக்காளர்கள் எங்களுடைய தலைவர் அந்த நேரத்தில் தோல்வியிட்டார். அதுவும் பெரும்பான்மை வாக்கிலே அவர் தோல்வியிட்டார். அடுத்த வாக்கிலிருந்து 1,50,000 வாக்காளர். இன்றைக்கு அந்த வாக்கு விழுந்திருந்தால் இன்றைக்கு எல்லாருமே நாங்கள் இருந்திருப்போம். சொத்து முடக்கம் இல்லை, ஆக்கள் முடக்கம் இல்லை, எந்த இதுவும் இல்லாம நாடு வளர்ந்திருக்கும். அதுல விட்ட தவறுகளை நாங்கள் இனி விட முடியாது. நீங்க எல்லாரும் ஒன்று திரண்டு, உங்களுக்கு தெரியும், இந்த எத்தனை அரசியல் கட்சிகளை வடக்குல பார்க்கும்போது 10 கட்சி, 15 கட்சி, 12, 20 கட்சியா மாறி இருக்கின்றது. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒவ்வொரு கட்சியாக அவர்கள் கட்டாயம் போட்டியிடுவார்கள் அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலே. மக்களாகிய நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அரசியல்வாதிகளை விட உங்களுக்கு மூளை கூடன்னு நல்லா தெரியும். நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வாக்கையும் பிழையான இடத்திலே வாக்களிக்காது சிந்தித்து செயற்பட்டு நாங்கள் அடுத்த எதிர்வரும் காலத்திலே முடிவெடுக்கணும். சிறந்த ஒரு தலைவர் வந்தால்தான் நாட்டில இனவாதம் இல்லாத ஒரு தலைவராக இருக்கணும். கடந்த கால தலைவர்கள் எல்லாரும் உங்களுக்கு தெரியும், இனவாதிகள் தான் இருந்திருக்கின்றார்கள். ஆகையாலே சிறந்த ஒரு தலைவரை நாங்கள் தெரிவு செய்வதன் ஊடாக இந்த வடக்கு மாகாணம் இல்ல, கிழக்கு மாகாணம் இல்ல, நாட்டையே கட்டி எழுப்ப முடியும். ஆகையால நீங்கள் எங்களுடைய தீர்வு ஒப்பி ஒரு நாளைக்கு தரத்தான் வேண்டும். தலைவருக்கு தெரியும், தலைவர்கிட்ட மைண்டில் இருக்க எல்லாமே இப்போ இலங்கையில எங்கெங்க என்னென்ன செய்யணும் என்று. அதே போல வடக்கு கிழக்கு மாகாணத்தையும் அபிவிருத்தி செய்து தர வேண்டும். எங்களுக்கு எத்தனையோ இதால கடல் வழி இருக்கின்றது, விமானம் இருக்கின்றது, தரவழி இருக்கின்றது, எத்தனையோ அதாவது இன்வெஸ்டர்மார்கள் இந்த நாட்டுக்குள்ள, மாவட்டத்துக்குள்ள, மாகாணத்துக்குள்ள கொண்டு வரலாம். இந்த மாகாணத்தையும் எங்களுடைய தலைவர் இருக்கிற காலத்திலே அபிவிருத்தி செய்ய வேண்டும். ஆகையால நான் இதை அவருக்கு இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்பினேன். எனக்கு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. 1999ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இன்று வரைக்கும் இந்த கட்சியில தான் பயணிக்கின்றோம். எந்த விதத்துக்காக எந்த அற்ப ஆசைக்கும் இந்த கட்சியை விட்டு வெளியில போகவில்லை. உங்களுக்கு வடிவா தெரியும். எங்களுடைய முதலாவது பிரவேசமே ranil wickramasinghe Chandrika Kumaratunga அவர்களுடைய ஜனாதிபதி தேர்தலில் தான் நாங்கள் அங்கேயே நாங்கள் பிரவேசித்திருக்கின்றோம் இந்த கட்சிக்குள்ளே. இந்த கடைசி தேர்தலில் இவருடைய இந்த ஜனாதிபதியின் ஊடாக இதை வெற்றி பெற்று நாட்டு மக்களுக்கு சேவை செய்து இதிலிருந்து நான் ஒதுங்குவதற்கும் நான் என்னிலே யோசித்திருக்கின்றேன். ஆகையால இந்த இருக்கின்ற நேரத்தில் இருக்கின்ற காலத்தில் இந்த மாகாணத்தை அபிவிருத்தி செய்து கொடுக்க வேண்டும். எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டும். அதாவது முதியோர்கள் இருக்கின்ற அவர்களுடைய வருமானத்தை கூட்டி கொடுக்க வேண்டும். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்கின்றார்கள், சிறார்கள் இருக்கின்றார்கள், காணாமல் போனவர்கள் இருக்கின்றார்கள். எல்லாருக்கும் இந்த ஜனாதிபதி அடுத்த ஜனாதிபதியாக வர இருக்கின்ற தலைவர் ஊடாக செய்ய வேண்டும். ஆகையால இந்த மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த இடத்துல நான் நீண்ட நேரத்தை எடுக்காமல் உங்களுக்கு கூறிக்கொண்டு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.